அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, அபூ துஜானா ரதியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அத்துணை சஹாபாக்களும் ஃபஜ்ர் தொழுவார்கள். அதில் அபூ துஜானா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். தொழுது முடித்து அனைவரும் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் தொழுது முடித்தவுடன் அபூ துஜானா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேகமாக அந்த சபையிலிருந்து வெளியே சென்று விடுவார்கள். இப்படியான பழக்கமாக அவரது நிலை ஏற்பாடு இருக்கவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்த உடனேயே செல்லும் அபூ துஜானாவை தடுத்து நிறுத்தி கேட்டார்கள், யா அபா துஜானா அலைஸ லக இன்தல்லாஹி ஹாஜா? அபூ துஜானா, உனக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்க எதுவும் இல்லையா? அல்லாஹ்விடத்தில் உனக்கு தேவை எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு எனக்கு நிறைய இருக்கு நாயகமே. அவன் அருள் இல்லாமல் நான் எதையும் செய்ய முடியாது யா ரசூலல்லாஹ். அவனுடைய அனுமதி இல்லாமல் நான் எந்த காரியத்தையும் செயல்படுத்த முடியாது நாயகமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள். சொல்லிட்டு, நான் ஏன் வேகமாக போகிறேன் அப்படின்னு சொன்னான், அதாவது நான் ஃபஜ்ர் தொழுதவுடன் ஏன் வேகமாக செல்கிறேன் என்றால், என் வீட்டு முற்றத்தில் பக்கத்து வீட்டு யகூதியினுடைய பேரித்தம்பழ மரத்தினுடைய கிளை வந்து தொங்கிக் கொண்டிருக்கும். அதில் உள்ள பழங்கள் என் வீட்டு முற்றத்தில் உதிர்ந்து கிடக்கும். விடியற்காலையில் என்னுடைய பிள்ளைகள் எழும்பி அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டு விடக்கூடாதல்லவா? அது ஹராமாயிற்றே, அவனுக்கு சொந்தமானதாயிற்றே. என் பிள்ளையில் ஒருவன் அதை எடுத்து சாப்பிட்டு விட்டான் ஒரு முறை. நான் அவனுடைய வாயுக்குள் என் விரலை நுழைத்து அந்த பழத்தை வெளியே எடுத்து போட்டுவிட்டு, இதை நாம் சாப்பிடக்கூடாது, இது ஹராம் என்று நான் அறிவுறுத்தினேன். எனவேதான் அவர்கள் எழுவதற்கு முன்னதாக சென்று அதை அப்புறப்படுத்த பிரியப்படுகிற நிலையில்தான் நான் ஃபஜ்ர் தொழுதவுடன் வேகமாகச் செல்கிறேன் என்று தன்னுடைய காரணத்தை சொன்னார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தி அறிந்து அந்த பக்கத்து வீட்டு யூதனிடத்தில் சென்று அந்த மரத்தை விலை கொடுத்து வாங்கி இந்த அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே கொடுத்தார்கள். பிறகு பிற்காலத்திலே இஸ்லாம் இவ்வளவு பரிசுத்தமான மார்க்கமா, பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படாத மார்க்கமா என்று அந்த யூதன் கருதி குடும்பத்தோடு இஸ்லாத்தை தழுவினான் என்ற ஒரு தகவலை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, தொழுது முடிச்ச உடனே ரப்பிடத்தில் துவா செய்யணும். நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம், தொழுது முடிச்ச உடனே பின்னங்கால் பெடரியில் அடிக்க இங்கிருந்து ஓடுவார்.
என்ன அவங்களுக்கு வந்து அந்த கூட்டு துவால உடன்பாடு இல்லையா? இன்னும் சில பேர் வேணும்னு போறவங்க இருக்கிறாங்க. இங்க என்ன துவா செய்யறது, நம்ம என்ன ஆமீன்னு சொல்றது அப்படின்னு அலட்சிய போக்கில் செல்பவர்கள் இருக்கிறார்கள். அப்படி அல்ல நல்லோர்களே, தொழுது முடித்து ரப்பிடத்துல துவா செய்யணும். நீ கூட்டு துவால கலந்து கொள்ளாவிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் குறைஞ்சு போறதில்லை. நீயாவது தனிப்பட்ட முறையில் ரப்பிடத்துல துவா செய்ய. தொழுது முடிச்சோடனே வேக வேகமாக போறது. ரப்பிடத்தில் நாம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. எனவே தொழுதவுடன் ஓடாமல் அங்கிருந்து ரப்பிடத்திலே கேட்டு பெற்று செல்ல வேண்டும் என்பது இதன் மூலமாக வலியுறுத்தப்படுவதோடு, ரெண்டாவது ஹராமான பொருள், ஹராமான உணவு, ஹராமான பொருள் நம்முடைய வயிற்றுக்குள் செல்லாமல் நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி சென்றால் அதனால் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படாது என்பதும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். பாருங்க, இந்த பக்கத்து வீட்டில் உள்ள அந்த பேரித்தம்பழக்கிளை அது தானாகவே வந்து கிடக்குது. அதிலிருந்து விடக்கூடிய பழங்கள் என் பிள்ளைகள் சாப்பிட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த சிந்தனை அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்றால், அந்த சஹாபா பெருமக்களினுடைய பரிசுத்த வாழ்வும் இங்கு விளக்கப்படுவதோடு ஹலாலை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற தகவலும் இதன் மூலமாக காண கிடைக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இதை பின்பற்றி நடப்பவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.